வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களிலும் தேவையான எல்லாம் கிடைத்து எல்லா வகையிலும் மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக ஆனந்தமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. நம்ம இப்ப நவராத்திரி பத்தி பேசிக்கிட்டே இருக்கோம். இன்று நவராத்திரி 4ஆம் நாள், மகாலட்சுமிக்கு உரிய நாள். முதல் 3 நாள் துர்கையை பத்தி ஆச்சு. மகாலட்சுமி முதல் 3 நாள் துர்கா சொல்லியாச்சு, அடுத்த 3 நாள் மகாலட்சுமி. இப்ப மகாலட்சுமியோட மகிமை என்ன இந்த தேவி மகாத்மியத்துல அப்படின்னா, இந்த நவதுர்கைகள், அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சைலபுத்ரி, கூஷ்மாண்டா அப்படிங்கிற அந்த ஒரு பேர்லாம் வந்து கடைசியில விஜயதசமி அன்னைக்கு சித்தி தாத்ரிங்கிற பேர் வரும். பட் இதெல்லாம் நான் ரொம்ப சொன்னேன்னாக்கா உங்களுக்கு புரியாம போயிடலாம். எளிமையா நீங்க நவராத்திரியை பத்தி சொன்னா போறோம் அப்படிங்கிற கருத்து தான் உங்களுக்குங்கிறது எனக்கு தெரியும். அதுக்குள்ள விழுந்து புரண்டு எல்லாத்தையும் எடுக்கணும்னா முடியாது இல்லையா? இன்னைக்கு நாம மகிஷாசுர வதம் பத்தி பார்க்க போறோம். யா தேவி சர்வபூதேஷு க்ஷாந்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. எந்த தேவியானவள் எல்லா உயிர்களிலும் திடமாக இருக்கிறாளோ, அதாவது கொஞ்சம் கூட அவனுக்கு அந்த எதிர்ப்பு சக்தியே இல்லப்பா அப்படிம்பாங்க உடம்புல. அந்த எதிர்ப்பு சக்தி தான் திடம். அப்போ ஒரு நோயும் சரி ஒரு ராட்சசனும் சரி நம்மளை தாக்குகின்ற பொழுது நமக்கு திடம் வேண்டும், எதிர்ப்பு சக்தி வேண்டும். அதைத்தான் சொல்றது. மகிஷன்னா என்னன்னு சொன்னேன், மட்டிப்பய, மக்கு. அது நம்மளுடைய ரஜோகுணம் தமோகுணம், இந்த ரெண்டும் தான். ரெண்டுமே ஒரு அர்த்தமில்லாத தேவையில்லாத கோபத்தை மூட்டிக்கிட்டு பகைமை வச்சுக்கிட்டு அப்படி வர்றதுதான் இந்த மகிஷன். கேரளா பக்கம் சொல்லுவாங்க, மகிஷின்னு ஒருத்தி ஐயப்பன் வந்து வதைச்சார்னுட்டு. இந்த மகிஷனுடைய தங்கச்சி தான் மகிஷி அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தம் எருமத்தலையோட யார் இருந்தாலும் இந்த குடும்பமாக தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ பராசக்தி என்ன பண்றா, சிங்கத்துல ஏறி உட்காந்து அட்டகாசமாக சிரித்து இத்தனை ஆயுதங்களையும் எடுத்துக்கொண்டு அவள் போருக்கு போகிறாள். அவளை பார்த்த உடனே சொல்றான் அவனோட மந்திரிகள் கிட்டெல்லாம், ரொம்ப அழகா இருக்கா இந்த பொண்ணு, அவகிட்ட சொல்லு நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. எப்படி ஒரு எருமத்தலையன் ஒரு அப்படியே தெய்வ அருளோட இருக்கிறவ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான்னா அவன் எப்பேற்பட்ட மட்டியா இருக்கணும், எப்படி இருக்கணும்? தனக்கு சமமான இன்னொரு எருமையை பார்த்து அவன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான்னா அர்த்தம் இருக்கு.
தேவையில்லாத ஆசைப்படுறது அதுதான் அதோட ஒரு சின்ன உள்ள அர்த்தம். பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு கிட்டாத ஒன்றை நீ உனக்கு சொந்தம்னு நீ எப்படி நினைக்கலாம்? அப்படித்தான் சொல்றான் அவன். அவள்கிட்ட சொல்லு அப்படின்னு உடனே அவன் ஹூங்காரம் பண்றான். ஹூங்காரம் பண்ணிட்டு அவன் என்னை கல்யாணமும் பண்ணிக்க வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், அவனை நேர என்னோட சண்டைக்கு வர சொல்லுன உடனே இவனுக்கு கோபம் வருது. ஒரு பெண் தன்னை பார்த்து ஒரு சேலஞ்ச் பண்றானாக்கா இவனுக்கு கோபம் வருது. முதல்ல படைகளை அனுப்புறான், படைகளெல்லாம் துவம்சம் பண்ணிவிடுறா அவ. ஏன்னா அத்தனை ஆயுதங்கள் வச்சிருக்கா, அத்தனை ஆயுதங்களும் போய் படைகளை கொன்று திருப்பி அவ கையிலேயே வந்துடுது. சிங்கம் வேற படையில பூந்து அடிச்சு யானை குதிரை எல்லாத்தையும் கடிச்சு கிழிக்கிறது. அப்ப ஒத்தொத்தரா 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 போன உடனேவே மகிஷாசுரன் வரான். வேற வேற ரூபத்துல வரான். திடீர்னு ஆகாசத்துக்கு போறான். இவளும் ஆகாசத்துல கிளம்பி போய், இவ மகாமாயை, இவளால முடியாதது கிடையாது. அங்க போய் அவனை வெட்டி வீழ்த்துறா. அவன் உடனேவே இன்னொரு உருவத்துல வரான். எங்க பார்த்தாலும் இந்த மகிஷாசுரன் கண்ட கண்ட பல பல ரூபங்கள் எடுத்துக்கொண்டு இந்த பராசக்திகிட்ட போய் அவன் சண்டை போடுறான், சண்டை போடுறான். ஒரு காலகட்டத்துல அவ என்ன பண்றான்னா அவனை பிடிச்சிடுறான். பிடிக்கிற பொழுது அந்த மகிஷனுடைய தலை வந்துடுறது அவனுக்கு. சாதாரணமா மற்ற ரூபங்கள்ல இல்லாமல் மகிஷனாகவும் அவனோட உடம்பு மனித ரூபமாக இருக்கும் பொழுது அவ சூலாயுதத்தினாலே அவனோட மார்ல குத்துற பொழுது அவன் தலை வழியா இன்னொரு உருவம் எடுத்து வெளியில வரான். அப்பதான் மடிய வெட்டினாள் ஸ்ரீதேவியும் சக்கரத்தினால அவனுடைய கழுத்தை அறுத்துடுறா. இப்ப நீங்க கல்கத்தாவிலெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த 18 கைகளோடு தேவி இருப்பா. கால் அடியில எருமை இருக்கும். அந்த எருமை வயிற்றுக்குள்ளேருந்து ஒரு மனுஷன் பெரியவனா வந்திருப்பான். அங்க இருக்கிறவங்க ஆர்டிசன்ஸ் என்ன அழகா அதை தத்ரூபமா பண்ணிருப்பாங்க. இங்க இருக்கிற நரம்பு புடைச்சிருக்கிறது முதற்கொண்டு அவ்வளவு அழகா போடுவாங்க. அந்த மகிஷாசுரனுடைய கண்கள் செக்கச்சவேலு செவந்து, ஆனா தேவியை பார்த்துக்கிட்டு இருப்பான். இதுக்குள்ள ஒரு தாத்பரியம் இருக்கு. அவ என்ன பண்றா, சூலாயுதத்தினால அவனை மார்புல குத்தி அதுல இருந்து அவன் வெளியில கிளம்பி தப்பிச்சு ஓட போகும்பொழுது சக்கராயுதத்தினால் அவனுடைய தலையையும் அறுத்துடுறா. மடிய வெட்டினாள் ஸ்ரீதேவியும். சக்கராயுதம் யாருடையது? மகாவிஷ்ணுவுடையது. அது தரப்பட்டது. சோ அவ மகாலட்சுமி ரூபமாக அவனை அழிக்கிறாள். அவ்வளவு தொல்லை கொடுத்த மகிஷாசுரன் ஊரு வழியா ஒழிஞ்சான் அப்படின்னுட்டு எல்லாரும் தேவர்களெல்லாம் துதி பாடினார்களாம். உடனே தேவர்கள் எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க. எப்பேற்பட்ட ஒரு காரியத்தை உன்னால மட்டும்தான் முடியும்ன பொழுது அவ என்ன சொல்றா, நான் இப்படியே இருக்க முடியாது, நான் திருப்பி அந்த தியானமாக வேண்டும், நான் மறைய வேண்டும். ஏன்னா அவ ஒளி, இந்த ஒளி அப்படியே இருக்க முடியாது, ஆனா உங்களுக்கு ஏதான வரம் இருந்தா கேளுங்கோ அப்படின்னு கேட்கிறா. லாஸ்ட் அவ வந்து அப்படியே அந்தந்த ரூபத்தோட போய் ஒளிமயமா சேர்ந்துடுவா. இந்த வதத்துக்காக அவள் எடுத்த ரூபம்தான் அவளை மகிஷாசுர மர்தினி. இந்த வார்த்தை சொன்ன உடனே எல்லாருக்கும் தெரியுமே, மகிஷாசுர மர்தினி ரம்யகபர்தினி சைலசுத்தேன்னு பாடுவோமே. யார வேணா கேளுங்க, ஜெய ஜெய ஜப்ய ஜெயே ஜெய சப்த தரஸ்துதி அடி தட்டி விட்டீங்கன்னாக்க ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே சொல்ல தெரியாதவங்களே கிடையாது. இதை எல்லாரும் சொல்றதுக்கு காரணம் இந்த மகிஷாசுர மர்தினி ஸ்தோத்திரம் சொல்வதனால் நமக்கு வர தீமைகள் எப்படி மகிஷனை அவ அழித்தாளோ அது போல விலகிடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அவ ஏன் அதுக்கு மகிஷாசுர மர்தினின்னு பேர்? மர்தினினாக்க வெல்பவள், அழிப்பவள். மகிஷாசுரனை வென்றவள் யாரு? அந்த ஸ்ரீதேவி, மகாலட்சுமியான ஸ்ரீதேவி சக்கராயுதத்தால் அழித்தவள் அவளே துர்கா. மகிஷாசுரனை வதம் செய்த பிறகு அவ சொல்றா, நான் அந்த தியானமாக போகிறேன், எப்படி ஆவிர்பவித்தேனோ, வார்த்தைகள் பாருங்க, எல்லாருடைய முகத்திலிருந்து தேஜோமயமாக வந்தேனோ திருப்பி நான் ஒளிப்பிழம்பாக அப்படியே போகணும், அதுக்கு முன்னால ஏதானு கேளுங்கன்ன பொழுது எங்களுக்கு இந்த மாதிரி ஆபத்து வரும்பொழுது உன்னை நினைக்கிறோம், நீ வந்து எங்களுக்கு ஆபத்திலிருந்து எங்களை காப்பாத்துவாயா அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் அவங்க கேட்குற போது அவ சொல்லுவா, இந்த ரூபம் அல்ல, நான் அந்த நேரத்தில் எது தேவையோ அந்த ரூபத்தில் நான் வருவேன் அப்படின்னு சொல்றான். சரி, அது போருமா, அந்த வரம் கிடைச்சா போரும், ஏன்னா எங்களுக்கு எந்த நேரத்துல எந்த ராட்சசன் வந்து எங்களை தாக்குவாங்கிறது தெரியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவ அப்படியே தேவி அத்தனை பேரையும் வாழ்த்தி விட்டு அந்த ஒளியானது கொஞ்சம் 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 கொஞ்சமா மறைஞ்சிடுறது. இது எல்லாமே அவர்களால் கொடுக்கப்பட்ட ஒரு குளோனிங்னு சொல்லுவோமே அந்த மாதிரி. அந்த திரிசூலம் சிவன் கிட்ட போய் சேர்ந்தது, ஏன்னா அவர் கொடுத்தது. சக்கரம் விஷ்ணுகிட்ட போய் சேர்ந்தது. யார் யார் என்ன கொடுத்தாலும் அதாவது அவங்க கிட்ட போய் சேர்ந்தது. அந்த ஒளி மறைந்தது. பல காலம் கழித்து சும்ப நிசும்பர்கள் அப்படின்னு ரெண்டு ராட்சசர்கள். நீங்க ஒன்னொன்னா பார்க்கணும். ஏன் நம்மளுடைய நாட்டுல மட்டும் கதைகள் சொல்ற பொழுது சுவாமி வந்து ராட்சசர்களை மட்டும் அடிக்கிறாங்கன்னா, ராட்சசர்கள் நம்மளுடைய கெட்ட குணங்கள், தமோ குணம் ரஜோ குணம் எல்லாம் சொல்றோமே. இப்ப இந்த சும்ப நிசும்பர்கள் அவன் ஆணவன் அறியாமை. இப்ப இவங்க ரெண்டு பேரும் பேராசை. இந்த சும்ப நிசும்பர்கள் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ரொம்ப ஜோரா ஆண்டுட்டு இருக்கிறாங்க. ஆண்டுட்டு இருக்கிற போது அவனுக்குன்னு ஒரு பரிவாரங்கள், அதுகளும் இவனுங்களை போலவே ராட்சச தன்மை. அதுல ரெண்டு பேர் என்ன பண்றாங்க, சண்ட முண்டன் அப்படிங்கிறது. இப்ப சண்டை முண்டன் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு பேருக்கு அர்த்தம் இருக்கணும். சண்டை அப்படின்னாக்கா வயலண்ட். இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், அப்பா சண்டை மாருதம் போல புயல் வந்ததும்போம். நம்ம சண்டைன்னா என்ன தெரியுமா, மாருதம்னா மாருதம்னா காற்று. மந்த மாருதம் கமழும் சந்திரன் வானிலே திகழும் அப்படின்னு பாட்டு வரும்பொழுது மாருதம், மந்த மாருதம்னாக்க மெல்லிய காற்று, சண்ட மாருதம்னாக்க சூறாவளி, சண்டன் அப்படியே கொடுமையானவன், முண்டன்கிறவன் தலை. இந்த தலை தான் ஹெட் ஆஃப் பேஷன். நம்ம இந்த வெறித்தனம்லாம் வரதெல்லாம் இந்த மூளையில தான் யோஜனை பண்ணும். அதனால இது கொடூரமான மண்டை. இது அண்ணனும் தம்பியும் ரொம்ப ஒத்துமை, சண்டன் முண்டன். இப்ப இதை நம்மளுடைய வாழ்க்கையோட நம்ம ஒத்து பார்க்கும்போதான், ஓ நமக்குள்ளேயே இந்த ராட்சசெல்லாம் இருக்கா, நமக்குள்ள கொடூர எண்ணங்கள் இருக்கலாம், முண்டன் மாதிரி கண்ணா பின்னான்னு ஆசைப்படலாம், இதெல்லாம் தான். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஹிமாச்சல பர்வதத்துக்கிட்ட போகும்பொழுது அங்கே ஒரு பெண் ஊஞ்சலாடி கொண்டிருக்கிறாள். ரொம்ப அழகான பெண். இவ யாரு அப்படின்னு கேட்டாக்க, இந்த சும்ப நிசும்பர்கள் வந்து அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது அந்த அட்டகாச சிரிப்பு இல்லை, இது ரொம்ப அட்டகாசம்னாக்கா அட்ராசிட்டி. ஒரு தேவன் சொல்றான், ஞாபகம் இருக்கா அன்னைக்கு நமக்கு தேவி என்ன சொன்னா, நான் எப்படி ஆவிர்பவித்தேனோ அதே போல உங்களுக்கு கஷ்டம் வரும்பொழுது என்னை நினைத்தால் நான் வருவேன். அப்ப அவளை நினைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி எல்லாருமா கூட்டு பிரார்த்தனை, எல்லாருமா சேர்ந்து எங்களை காப்பாற்றணும், இந்த சும்ப நிசும்பர்கள் எங்களை ரொம்ப படுத்துறாங்க அப்படின்ன பொழுது பார்வதி தேவி முன்னால வரா. இவனோட அட்ராசிட்டி எல்லாம் பத்தி அவ கேட்ட உடனேவே பார்வதிக்கு கோபம் அதிகமாகிறது. அப்படி ஒரு கோபம் வரப்பொழுது அவள் முகம் கருப்பாகிறது. அந்த கருப்பான முகத்திலிருந்து இந்த நெத்தி கண்ணு இருக்கே அந்த இடத்துல நெற்றியிலிருந்து அந்த கருப்பான பெண்மணி வருகிறாள். அவள் தான் காளி. இப்ப நீங்க யாரான்னு கேள்வி கேட்டா சொல்ல தெரியணும். ஏங்க காளி கோயிலுக்கு போயிட்டு வந்தேங்கிறீங்க, பார்வதி கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், ரெண்டு பேரும் ஒன்று தானே அப்படின்னாக்கா ஒன்று தான். கோபத்தினால் பார்வதியின் முகம் கருத்து கண்ணங்கரேல்னு ஒரு அம்மா, அவ தான் காளி. காளினாக்கா காலா அப்படின்னாக்கா கருப்புன்னு அர்த்தம். காளி உருவமுடையவள், புலித்தோலை அணிந்தவள், எலும்பு கூடும் மாலைகளை அணிந்தவள். அவளோட கோவ, பார்வதியோட மகா கோவ உருவம் இந்த காளி.
அவ வந்துட்டு அவ அப்படியே ஒரு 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 பரமா ஒதுங்கி இருக்கா. அப்ப அந்த கருப்பான பெண்மணி இறங்கின பிறகு பார்வதியோட உடம்பு அப்படியே பொன்னிறம் ஆகிறது. அவள் பெயர் கௌஷிகி. பார்வதி புரிஞ்சுக்கங்க, பார்வதி அவளுக்கு கோபம் வந்து அந்த கோபத்திற்கு ஒரு உருவம் தந்தால் அவள் காளி. அவ காளியா, இப்ப நம்ம சொல்றோம் அப்பா பத்ரகாளி ரூபம் எடுத்துட்டான்றான்ல, அதான் கோபம் கோபம் கோபம்னா காளி. அப்புறமா இருக்கிற அந்த பொன்னிற மேனியாள் கௌஷிகி. அவ தான் இந்த ஹிமாலய பர்வதத்துல ஊஞ்சல்ல ஆடிக்கொண்டு கொம்புத்தேன் போலும் மொழி உடையாள் தனக்குத்தானே பாடிக்கொண்டு ஆடலுற்றாள். அந்த சங்கிலி, தங்க சங்கிலியை பிடிச்சுண்டு அவளே பாட்டு பாடிண்டு ஆடின்னு இருக்காளாம் இந்த கௌஷிகி. அப்ப இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்துட்டு, அம்மா நீ யாரு? நீ வந்து என்னுடைய ராஜனுக்கு ஏர்வை அப்படிங்கிறான். ஏர்வை அப்படின்னாக்கா ஏத்தவளாம். இவ அங்கேருந்து வந்து பார்த்துட்டு இவ ரொம்ப அழகா இருக்கான்ன உடனே, உன்ன மாதிரி ஒரு ஸ்திரீ ரத்னம் என்னுடைய ராஜாவுடைய அரண்மனையிலெல்லாம் இருக்கணும், நீ எதுக்கு இங்கே உட்காந்துருக்க அப்படிங்கிற பொழுது அவ சொல்றா, யார் உங்க ராஜா? சொல்றான், சும்ப நிசும்பாள் என்று இரண்டு பேர், நீ கேட்டது இல்லையா? நிசும்பன் தம்பி, நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கோ, இல்ல அவனை உனக்கு பிடிக்கலன்னா சும்பனை பண்ணிக்கோ. ரெண்டு பேரும் இந்த உலகத்தையே சர்வ உலகத்தையும் கட்டி ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள், உனக்கு அது கூட தெரியாதா அப்படிங்கிற போது அவ சொல்றா, எனக்கு தெரியணுங்கிற அவசியமே இல்லையே. சரி, நீ எதுக்கு வீணா பேசிட்டு இருக்க, நீயும் அழகான ஸ்திரீ ரத்னம், நீ பேசாம வந்து எங்க ராஜாவை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ன பொழுது, பண்ணிக்கிறத பத்தி எனக்கு ஒண்ணும் இல்லப்பா, ஆனா நான் ஒரு பிரதிஜை பண்ணியிருக்கேனே. என்ன பிரதிஜை? பிரதிஜைன்னா நான் எனக்கு ஒரு உறுதி எடுத்துன்னு இருக்கேன். என்ன உறுதி? என்னை போர்ல யாரு ஜெயிக்கிறானோ நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். சண்டனும் முண்டனும் போய் அங்க ஒரு அழகான பெண்ணை பார்த்தோம் ஹிமாச்சல பருவத்துல. அவ பேர் கௌஷிகியான். அவளோட அழகை எங்களாலெல்லாம் வர்ணிக்க முடியாது, அவ்வளவு அழகா இருக்கா. ஒண்ணு உங்க தம்பி கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லாட்டா நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும். என்ன சொன்னாள் அப்படின்னு கேட்கிற போது அவ சொல்றான், அவள் என்னை போரில் ஜெயித்தவர்களைத்தான் நான் திருமணம் செய்து கொள்வேன். என்ன ஒரு பொம்பளைக்கு அத்தனை அகம்பாவம் அப்படின்னுட்டு அவன் என்ன சொல்றான், ஏய் தூம்ரலோச்சனா நீ வா, போய் அவளை போய் தலைமுடியை பிடிச்சி இழுத்துண்டு வாங்குறான். அப்ப அந்த தூம்ரலோச்சனன் பாருங்க, நம்மளுடைய இந்த தேவி மகாத்மியத்துல வர பேரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அதுக்கு உள்ளுக்குள்ள ஒரு அர்த்தம் இருக்கும். சும்ப நிசும்பர்கள் நான் சொன்னேன், ஆசை பேராசை, தன்னை பத்தியும் தெரியாது, தனக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற பேராசை மட்டும் நெருப்பா எரிஞ்சுன்னு இருக்கக்கூடிய ஜென்மங்கள். அடுத்தது சண்டனும் முண்டனும். சண்டன்னா கொடூரமானவன், முண்டன்னா தலை, பேஷன் ஆஃப் I மீன் இந்த தலை தான் அது அத்தனையும் அவனுக்கு ஆசை, பேராசைக்கெல்லாம் காரணமான சீட் ஆஃப் பேஷன் இந்த தலை. ஓகேயா? இப்ப தூம்ர லோச்சனன், தூம்ரன்னா புகை.
இப்போ சம்ஸ்கிருதத்துல விளையாட்டா சொல்லுவாங்க, எப்பா சிகரெட்டுக்கெல்லாம் கூடவாப்பா சான்ஸ்கிரிட்ல பேர் இருக்குன்னா தூம்ர பானம் அப்படிம்பா. ஏன்னா குடிக்கிறான் அவன், அழியறதுக்கு வேற ஒன்றும் வேண்டாம், நீ இந்த பானம் குடிச்சாலும் சாவ, தூம்ர பானம் குடிச்சாலும் சாவ அப்படின்னு சும்மா விளையாட்டா ஜோக்ல சொல்லுவாங்க. தூம்ர லோச்சனன், தூம்ரனாக்கா புகைந்த கண்ணன். எப்ப புகைந்த கண்ணு நமக்கு? மாயை. ஒரு விஷயத்த உள்ளதை உள்ளபடி பார்க்க மாட்டோம். நமக்கு ஏதோ ஒரு கோபத்திலேயோ என்னமோ தெரியல, ஒரு மாயை மறிச்சு அவன் எது பண்ணினாலும் தப்பாவே பண்றான், அவன் எனக்கு அகேன்ஸ்டாவே இருக்கான்னு ஒண்ணு ஏதோ ஒண்ணு மறைக்கும் தெரியுமா? அதுதான் தூம்ர லோச்சனன். அந்த புகை இல்லை, புகைப்படலம் இல்லைன்னாக்கா நமக்கு கண்ணு நேரம் தெரியுமே. இவன் என்ன பண்றான், தூம்ரலோச்சனன் அப்படியா சொன்னால் நான் போய் அவளை இழுத்து வருகிறேன்னு போறான். போயிட்டு தூரத்துல இருக்கும்போதே, ஏ பெண்ணே, என் பேர் தூம்ரலோச்சனன், அவல்ல அந்த ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தவ, அதுக்கு என்ன அப்படின்னு கேட்பான். அப்போ அவன் சொல்றான், நான் சும்ப நிசும்பர்களுடைய தானை தலைவன், என்னுடைய தலைவர் இங்க அனுப்பிச்சிருக்கார், நீ என்னமோ சண்டை போடுவேன் நீயாமே, நான் பாரு எத்தனை கோடிக்கணக்கான வீரர்களோட வந்திருக்கேன், உன்னை அப்படியே தூக்கிட்டு போறதுக்காக வந்திருக்கேன், நீ வரலன்னா என்னோட படைகள் சூழ்ந்து உன்னை அப்படியே தர தரவென்று இழுத்து கொண்டு போகும் அப்படின்ன பொழுது அவ ஒண்ணுமே பண்ணலை. அப்படியா அப்படின்ட்டு அவ கிட்ட வர வரைக்கும் விட்டு ஒரு ஹூம்காரம் அப்படின்னு ஒரு ஹூம்காரம் மட்டும்தான் பண்ணினா. அப்படியே தூம்ரலோச்சனன் தூளா போயிட்டான். கூட இருக்கிற படைகள்லாம் பத்தி எரிஞ்சு போச்சு, ஒத்துருமே இல்லை, ஒண்ணு பண்ணல அவ. ஒரு ஹூங்காரம். அந்த ஹூங்கிறது அவளுடைய சக்தி எனர்ஜி அத்தனையும் சேர்த்து கோப கனலும் சேர்த்து அப்படி ஃபூ அப்படின்னு ஊதி விட்டதுல ஒண்ணுமில்லாம போன உடனே அவனுக்கு ஒரே கோபம். சும்ப நிசும்பர்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி, தூம்ரலோச்சனன் பட்டு போய் விட்டானா, ஐயோ இன்னுமே என்ன செய்யறது அப்படின்ன பொழுது என்ன சொல்றான், அடுத்து யாரையடா அனுப்புவதே அப்படிங்கிறான். சண்டமுண்டர்கள் நாங்க போய் அவங்கள ஒரு வழியா பண்ணிட்டு வந்துடுறோமே அப்படின்னு சொன்னா அடுத்து சண்டமுண்டர்கள் கிளம்ப போறாங்க. சும்ப நிசும்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, டேய் சண்டா முண்டா வாங்க, நீ போய் அவளை தர தரன்னு இழுத்துண்டு வா. அப்ப ஒருத்தன் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிதான் தூம்ரலோச்சனன் போனா. அப்படி இல்லை, நாங்க அவளை அப்படியே படையோட சூழ்ந்து அப்படியே தூக்கிட்டு வந்துடுறோம் அப்படிங்கிறான். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, என்னை எதிர்ப்பேன்னு சொன்னால அந்த பெண் பிள்ளை எனக்கு முன்னால வந்து நிக்கணும். அதே மாதிரி ராட்சச சேனைகளோட போறா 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 சண்டனும் முண்டனும் போனா ஒண்ணுமே நடக்காத மாதிரி. தூம்ரலோச்சனனுக்கோ மற்றவங்களுக்கோ ஒன்றும் ஆனாப்புல அவளுக்கு தெரியல. முத முதல்ல சுக்ரீவன் அப்படின்னு ஒரு தூதன் போனான், அவனையுமே அவ அழிச்சு தள்ளிட்டா. அது சின்ன விஷயம். அடுத்தது தூம்ரலோச்சனன் போன பிறகு சண்டை முண்டா நீங்க ரெண்டு பேர் போங்கன்னா அம்மா அழகா அதே ஊஞ்சல்ல உட்காந்துட்டு ஒய்யாரமா ஆடின்னு இருக்கா. எதுவுமே நடக்காதது போல ஆடிக்கொண்டிருக்கும் போது இவங்க ரெண்டு பேரும் போறாங்க. ஹே பெண்ணே, நீ தூம்ரலோச்சனனை விழுங்கி விட்டாய். என்னுடைய அரசன் மிகவும் கோபமாக இருக்கிறான் தெரியுமா? உன்னை என்ன செய்கிறேன் பார் அப்படின்ன போது இவ ரெண்டு பேரும் அவ கிட்ட வரும்பொழுது அவ ஒண்ணுமே பண்ணல. ஒரு பக்கத்துல இருக்கிற சிங்கத்து மேல ஏறி உட்காந்து காலை ஆட்டியபடி அவ என்ன சொல்றா, எனக்குள்ளே இருக்கும் கோபமாகிய காளியே நீ வெளியே வா அப்படின்னு மனசுல அவ சங்கல்பம் பண்ணிக்கிறா. வாயை திறந்து சொல்லல, சிங்கத்து மேல ஏறி உக்காந்தா மனசுக்குள்ள என்ன சொல்றா, ஹே காளி நீ வா, சண்டனையும் முண்டனையும் அழிக்க வேண்டியது உன் பொறுப்பு. பயங்கர ரூபத்தோட சுழல்கின்ற நாக்கோடு வருகிறாள். அதுதான் அந்த காளியோட என்னன்னு கேட்டா சுழல்கின்ற நாக்கோட வருகிறாள், ஜுவால மாதிரி வரா. என்னடா இது, இத்தனை நேரம் இங்க உட்கார்ந்து இருந்தவ எங்கடான்னு பார்த்தாக்கா அவ கண்ணுக்கு படல, அவ அங்கதான் இருக்கா. இந்த காளி வந்து இவங்களை ஓட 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 விரட்டுறா. இந்த சிங்கம் அதுக்கு மேல சண்டனும் முண்டனும் எப்படியெல்லாம் சண்டை போட முடியுமோ, அதாவது அராஜகமா எப்படியெல்லாம் சண்டை போட முடியுமோ, யுத்த தர்மத்தை தாண்டி சண்டை போடுறாங்க. காளி பாக்குறா. முதல்ல முண்டன் ஆகிய தலையை பிடித்து வெட்டிடுறா. அடுத்து என் தம்பியை நீ வெட்டி விட்டாயான்னு அவன் ரொம்ப உக்ரோஷமா வந்து அடிக்கிறதுக்கு வரான். அவனுடைய கோபத்துக்கு எல்லையே இல்லை. அவன் தலையும் அந்த பெரிய அரிவாளை வச்சு ஒரேடியா சீவிட்டான். ஆக மொத்தம் ரெண்டு தலையும் எடுத்துட்டு வந்து கௌசிக்கு காலடியில வைக்கிற. அம்மா நீ சொன்னையே உன்னுடைய கோபமாகிய நான் இதோ அப்படின்னு சொல்லி வச்ச உடனே அப்ப அம்பாள் சொல்றா, சண்டனையும் முண்டனையும் வதம் செய்த நீ இன்று முதல் சாமுண்டி என வழங்கப்படுவாய். நமக்கு சாமுண்டிங்கிற பேர் தெரியும். ஸ்ரீ சாமுண்டேஸ்வரி பாலயமாம் கிருபாகரி சங்கரி ஸ்ரீ சாமுண்டேஸ்வரி பாலயமாம் அப்படின்னா சண்டனையும் முண்டனையும் வதைத்த சாமுண்டேஸ்வரி என்னை காப்பாற்றுன்னு. மைசூர்ல இருக்கிறவதான் சாமுண்டீஸ்வரி. அப்ப தேவி மகிழ்ந்து, பலே நீ சண்டனை முண்டனை அழிச்சு நீ சாமுண்டியாக என்றென்றும் உன்னுடைய பேர், உன் பேரை சொல்பவர்களுக்கு வீரம் எங்கிருந்தோ வரும், வெற்றி தன்னை தேடி வரும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்ன உடனே காளியானவள் அப்படியே அவளுடைய உடலுக்குள்ள திருப்பி போயிடுறா. அடுத்து யார் வரா? அடுத்த ரெண்டு ராட்சசம் இருக்கானே, வரணுமே.
இந்த சண்டனும் முண்டனும் அழிந்த பிறகு அடுத்து வரவன் தான் ரத்த பீஜன். ரத்த பீஜன்கிறவன் அவனுடைய ஒவ்வொரு துளி ரத்தத்திலிருந்தும் இன்னொருத்தன் வருவாங்கிறது தான். அது நம்மளுடைய ஆசைகள். என்ன அர்த்தம்னு கேட்டால், ரத்த பீஜன் வந்து நம்மளுடைய ஆசைகள். நமக்கு ஒரு ஆசை முடிஞ்ச உடனே இன்னொரு ஆசை வரும். அது போல ஆசை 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 ஆசையா பட்டு கடைசியில ஒண்ணுமே சாதிக்க மாட்டோம். இதுதான் அதோட உள்ளர்த்தம். சரி, அவன் எப்படி அழிஞ்சான் அப்படிங்கிறத நான் நாளைக்கு சொல்றேன்.